வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. வேட்பாளரால் சீரழிந்த யுவதி தென்னிலங்கையில் சம்பவம். வாட்ஸ்அப் மூலம் ஆள்மாறாட்டம் செய்த வெளிநாட்டு தமிழர். இலங்கை மீனவர்களால் தாக்கப்பட்ட இந்திய மீனவர்கள். அடையாளம் தெரியாத பெண்ணின் சடலம் உரைப்பையிலிருந்து மீட்பு. 19 வயது இளம் யுவதியை பாலியல் வன்கொடுமை செய்த குற்றச்சாட்டில் இந்த ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக லக்கல போலீசார் தெரிவித்துள்ளனர். வீடு வீடாக சென்று பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த போது வீட்டிற்குள் சட்டவிரோதமாக நுழைந்து இவ்வாறு வன்புணர்வில் ஈடுபட்டுள்ளார். வளர்ந்து வரும் அரசியல் கட்சியொன்றிலிருந்து லக்கல பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவர் சனிக்கிழமை பிற்பகல் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். தேர்தல் பிரச்சாரம் முடிவடைவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கும் பிரச்சாரத்தின் போது பாலியல் வன்கொடுமை நடந்ததாக போலீசாருக்கு கிடைத்த புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு நபர்களின் வாட்ஸ்அப் எண்களை ஊடுருவி சம்பந்தப்பட்ட நபர்களைப் போல் ஆள்மாறாட்டம் செய்யும் கேக்கர்கள் கும்பலை வழிநடத்தும் வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர் ஒருவர் குறித்து சர்வதேச போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளதாக போலீஸ் கணினி குற்றப்பிரிவின் மூத்த அதிகாரி ஒருவர் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட நபரைப் போல ஆள்மாறாட்டம் செய்து வாட்ஸ்அப் எண்களை அனுப்பி இந்த கேக்கர்கள் இந்த மோசடியை மிகவும் நுட்பமான முறையில் மேற்கொண்டு வருவதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் கடந்த சில நாட்களில் கணினி குற்றப்பிரிவைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரிகள் நடத்திய சோதனையில் இலங்கைக்கு வந்திருந்த நைஜீரிய கணினி குற்றவாளிகள் பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் இந்த உரிமம் பெற்ற வங்கிகளில் உள்ள கணக்குகளை பயன்படுத்தி கேக்கர்கள் வாட்ஸ்அப் கணக்குகளை கேக் செய்து மோசடியாக பணம் பெறுகின்றமை தொடர்பில் மத்திய வங்கியின் நிதி புலனாய்வு பிரிவு அவதானித்துள்ளது. அந்த வாட்ஸ்அப் பயனர்கள் இந்த கேக்கர்கள் பயன்படுத்தும் கணக்குகள் குறித்து தொடர்புடைய வங்கிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட துறைகள் சம்பந்தப்பட்ட கணக்குகளை விசாரிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கேக்கர்கள் வெளிநாட்டில் இருந்து இந்த செயல்முறையை நடத்துவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் கிழக்கு கடற்பகுதியில் வைத்து 24 இந்திய மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் குறித்த தாக்குதலை கண்டித்து நாகப்பட்டின மீனவர்கள் இன்று பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையைச் சேர்ந்த சிலர் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளதாக இந்திய மீனவர்கள் தரப்பில் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் காயமடைந்த மீனவர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புத்தளம் அருகே கடற்கரையில் இருந்து அடையாளம் தெரியாத பெண்ணொருவரின் உடற்பாகங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புத்தளம் நுரைச்சோலை பிரதேசத்தை அண்மித்த தழுவை கடற்கரை பகுதியில் இருந்தே இந்த உடற்பாகங்கள் மீட்கப்பட்டுள்ளன. நேற்றைய தினம் மாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக நுரைச்சோலை போலீசார் தெரிவித்துள்ளனர். உரைப்பையொன்றில் கட்டப்பட்ட நிலையில் பெண்ணொருவரின் இந்த உடற்பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுரைச்சோலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.